இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால் கத்தரி தோட்டத்தில் போய் கத்தரிக்காய் பிடுங்க போகிறோம். பிடுங்கி உங்களுக்கு இன்றைக்கு அம்மா கத்தரிக்காயெல்லாம் மாசி என்னம்மா செய்ய போகிறீங்க?
கத்தரிக்காய் மாசி பிரட்டல்.
கத்தரிக்காய் கத்தரிக்காய் மாசி பிரட்டல் செய்து காட்ட போகிறோம்.
மாசி
அப்போ கத்தரிக்காய் பிடுங்குறாங்க, தோட்டத்துக்கு போய் கொண்டு இருக்கிறவங்க. நிறைய தோடங்காய் இருக்கு நம்ம.
இதெல்லாம் இனிப்பு தோடம்பழம். எப்படி இங்க வா. தடி என்றால தட்டும்.
நான் இதுக்கு போடுங்க, இதுக்கு போடுங்க. பாருங்க தோடம்பழம், நல்ல இனிப்பு தோடம்பழம்.
இங்க வேறு தடியால் தட்டுவோம்பா.
அம்மா விழுந்துருக்குதுல, இங்க விழுந்திருக்கு பாருங்க. அம்மா விழுந்துட்டுது. விழுது அம்மா, விழுது.
ஓகே, நீங்கள் எடுங்க. அடுத்து போடும்.
மேல விழுது. ஐ, விழுந்துடுச்சுது. நிறைய பழமா விழுது.
எடுங்க எடுங்க.
அம்மா, ஐயோ.
ரைட், காணு காணு.
இந்த நான் எடுத்துட்டேன்.
தோடம்பழம், இனிப்பு தோடம்பழம்.
இங்க போடுங்க, இதுக்குள்ள போடுங்க. போடுங்க, இதுக்கு. போடுங்க.
கத்தரிக்காய் பிடுங்க வந்து வளவுக்குள்ள தோடம்பழம்
அங்கேயும் வந்து இருக்கு. இங்க இங்க இருக்கு.
ம், எடுங்க. முலாம் தானே இனிப்பு.
ம், எவ்வளோ பாப்பம் தோடம்பழம் எடுத்துருக்கிறீங்கடா?
இவ்வளோ இவ்வளோ நல்ல இனிப்பு தோடம்பழம்.
ஆ, எஸ்.
ம், வா. பிள்ளை கரைச்சி தாரேன்.
ஆ.
வாங்க.
இந்த பிள்ளைய. அணில், அணில் ஓடுது.
இதான் இந்த தோட்டத்துக்கு போகிற என்ட்ரன்ஸ்.
ஐ வந்துச்சு. ஓ.
இதான் அந்த கத்தரி தோட்டம்.
அம்மா அதே அடுப்புல கொண்டுட்டீங்க.
இந்த இருக்கு காய்ச்சிருக்கு கத்தரிக்காய் எல்லாம்.
அம்மா இதை பிடிக்க
கத்தரிக்காய் பிடுங்கி கொண்டாந்து கடையிலுக்கு நாங்கள் இன்றைக்கு கத்தரிக்காய் சமைச்சு காட்டுவோம். இன்றைக்கி கத்தரிக்காயில் உங்களுக்கு மாசி போட்டு பிரட்டல் கறி செய்து காட்ட போகிறேன். இதுதான் கத்திரிக்காய் பிடுங்க வந்திருக்கிறேன்.
அம்மா இதுல இருக்குது. நானும் அம்மா பிடிச்சு வச்சு.
இது 2 நாளைக்கு முதல் சந்தைக்கெல்லாம் பிடுங்கிருந்தோம். அப்போ பெரிய காயெல்லாம் பிடுங்கியாச்சு. இப்போ இருக்குது சின்ன காயல், அதை பிடுங்க.
அம்மா இந்தாங்க, நானும் பண்ணிட்டு.
இதெல்லாம் 2 நாளைக்கு முதல் மார்க்கெட்டு சந்தைக்கு எல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டோம். அப்போ சின்ன காயெல்லாம் கிடக்கு.
அதில் இருக்கு.
14 14 மணிக்கு வச்சுட்டேன்.
சின்ன காயல். இந்த.
வாங்க அம்மா வா.
வாங்க.
வா, வா, அம்மா. கத்திரிக்காய் தோட்டத்துலேருந்து பிடிங்கி கொண்டு வந்தேன்னா இப்போ எல்லாத்தையும் கழுவி தண்ணி வடிய விட்டுட்டு வெட்ட போகிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு வெள்ளைச்சோறோட அந்த கத்தரிக்காய் கடலையும் மாசியும் போட்டு ஒரு பிரட்டல் கறி ஒன்று வச்சு காட்ட போகிறேன். அதுக்கான சாமான்கள் இருக்குது. நான் கத்தரிக்காய் முதல் வெட்டுறேன். ஒரு அங்குல ஒரு அங்குல அளவை கத்தரிக்காய் வெட்டணும். நான் முதல் கத்திரிக்காய் வெட்டி காட்டுறேன். இது பொறுங்கம்மா, கொஞ்சம் செய்து காட்டிட்டு பிள்ளைக்கு இப்படி இவ்வளோ நீளமாக வெட்டிங்க தான் பொரிச்சு இதுண்ட வடிவாக இருப்பேன் அந்த கத்திரிக்காய். இது நான் இப்போ 1/4 கிலோ கத்திரிக்காயில் உங்களுக்கு இதை செய்து காட்டுறேன்.
இது நாங்கள் இன்றைக்கி எங்களோட தோட்டத்தில் போய் வெட்டி கொண்டு தான் இந்த கறியை நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். அப்படி செய்கிறதுல ஒரு சந்தோஷம்தான். தோட்டத்தில் போய் இப்படி கொண்டாந்து இப்படி சமைக்கிறதுல ஒரு சந்தோஷம். அப்போ இன்றைக்கு உங்களுக்கு இதில் இப்படி இந்த இதில் சமைச்சு காட்டுறேன். கறிக்கு தேவையான பொருட்கள் வந்து இங்கே ஒரு அங்குலமாக கத்திரிக்காய் வெட்டி வச்சுக்கிறேன். 1/4 கிலோ கத்திரிக்காய். மற்றது 5 உள்ளி பல், மற்றது 3 மேசக்கரண்டி மாசித்தூள், 50 கிராம் கடலை, அவிச்ச கடலை ஊற வச்சு அவிச்ச கடலை, மற்றது வெங்காயம், 4 பச்சை மிளகாய், உப்பு தூள், நல்ல திக்கான பால், தடித்த பால், மற்றது மஞ்சள் தூள், மற்றது புளி. இது அஞ்சு தேக்கரண்டி புளி. இது ஒரு தேக்கரண்டி கடுகு, ஒரு தேக்கரண்டி பெருஞ்சீரகம், ஒரு தேக்கரண்டி வெந்தயம், மற்றது ரொம்ப கருவேப்பிலை. பொரிக்க முதல் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு பிரட்டி பொரிக்க போகிறேன். எடுக்கணும். அப்போ அதுக்கான எண்ணெய் இந்த கறியோட சாப்பிட்றதுக்கு வெள்ளைச்சோறு போட்டிருக்கிறேன். எண்ணெய் கொதிச்சிட்டு
நீக்குவானம் விடுவீங்களா? நீக்குவானம் விடுவீங்களா?
பொரிஞ்சு பதமாக வருது. பொன்னிறமாக வந்த உடனே வடிக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டு வடிக்க போகிறேன். நல்ல நிறமாக வந்துட்டு நான் வடிக்க போகிறேன். பொன்னிறமாக வளம் பொரிஞ்சிட்டு கடுகு போட போகிறேன். உள்ளி உள்ளி கொஞ்சம் வதங்க விட்டுட்டு தான் வெங்காயம் போடணும். வெங்காயமும் இது அரை பதம் வதங்கி கொண்டு வரைக்குள்ள தான் வெந்தயமும் பெருஞ்சீரகமும் போட போகிறேன். இது கொஞ்சம் அரை பதம் பதங்கட்டும். இது சின்ன வெங்காயம் அரை பதம் வதங்கிட்டுது. இந்த சின்ன வெங்காயம் கூட கறிக்கு நல்ல வாசமாயும் டேஸ்டாகவும் இருக்கும். இந்த வெந்தயத்தை முதலே போட்டால் அது வெந்தயம் வெடிஞ்சு கைக்கும். அதனோடைய தான் இதுதான் நான் பெருஞ்சீரகமும் வெந்தயமும் போட போகிறேன். வெந்தயமும் பெருஞ்சீரகமும் இந்த வெங்காயத்தோடு சேர்ந்து அது பொரியக்க நல்ல வாசம் வந்து வரும். இது முதலே வெந்தயத்தை போட்டால் இடிஞ்சு அப்போ வந்து கறி கைக்க பார்க்கணும் தான் நான் இந்த இடையிலேயே போட்டேன்னு. கொஞ்சம் வதங்க கடலையே போட போகிறேன். வெங்காயம் வதங்கி கொண்டு வந்துட்டு இனி நான் இதுக்குள்ள பால், இதுக்கு தேவையான உப்பு, தூள், பொடி இதையை விட்டு கொதிக்க விட போகிறேன். சரி, தூள் இருக்குது, கறித்தூள். இது கணக்க தேவையில்லை, எங்களோட உரைப்புக்கு ஏற்ற மாதிரி. ஆனாலும் கறி கணக்க போட்டு தூள் கணக்க போட்டால் அது கறி வடிவில்லாமல் வந்துடும். ஒரு கொஞ்சம் காணும், ஒரு 2 தேக்கரண்டி காணும். இது அப்படியே கிளறினா அந்த வெக்கையை இது இந்த வெக்கையிலேயே தூள் மணம் அவிஞ்சு நல்ல வாசம் அடிக்கும், தூள் மணம் போடும். அதனாலேயே போட்டு கிளறிட்டு இதுக்கு பால் விட போகிறேன். இது 5 மேசக்கரண்டி புளிக்கரைசல், 5 மேசக்கரண்டி புளிக்கரைசலும் இதுக்கு தேவையான உப்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு. இது தடித்த பால், தடித்த முதலாம் பால். இதில் இப்போ உப்பு, புளி, தூள், பால் இதெல்லாம் இப்போ நல்லா கொதிக்க விட்டு இந்த தூள் மணம் மாறி அந்த பச்சை மணம் அவிஞ்சு இதண்டு வந்த உடனே இதுக்குள்ளே பொரிச்ச கத்தரிக்காய், மாசித்தூள், மற்றது கடலை அவ்வளோ போட்டு கிளறிடுறோம். தூள் அவிஞ்சிட்டு, தூள் அவிஞ்சிட்டு, வெக்கையில் அவிஞ்சிட்டு நான் இதுக்குள்ள கத்தரிக்காயும் கடலை மாசி எல்லாம் கொதித்து அந்த பச்சை மணமெல்லாம் மாறிட்டுது. அது கடலை போட போகிறதுல மேசக்கரண்டி மாசித்தூள், பொரிச்ச கத்தரிக்காய் கறி. ஓகே, இது கடைசியாக போட்டால் தான் இந்த கத்தரிக்காயில் மசி போடாமல் வடிவாக இருக்கும். அப்படியே துண்டு துண்டாக இருக்கும். இல்லாட்டி எல்லாம் அவிஞ்சு மசிஞ்சு தண்டு போடும். இப்போ அது கிளறிட வடிவான கறியாக வருவேன். ஒரு கறியும் தேவையில்லை, வெள்ளை சோத்துக்கு இந்த ஒரு கறி காணும். செய்து சாப்பிட்டு பாருங்க. எல்லாம் அவிஞ்சு திரண்டு வந்துட்டுது. இனி இறக்க போகிறோம். இனி நடுவே அடுப்பில் வைக்கப்படாது, இனி இறக்க வேண்டியது. ஏன்னா கடலை அவிச்சது, கத்திரிக்காய் பொரிச்சது, அதை முதலே ஏற்கனவே பால் எல்லாம் கொதிச்ச வரையா போட்டு கிளறிட்டு அப்படியே இறக்க வேண்டியது. நான் இறக்க போகிறேன்.
வெள்ளைச்சோறு,
வெள்ளைச்சோறும் கத்திரிக்காய் பொரிச்ச கறியும்.
நீங்களும் சமைச்சு இப்படி வெள்ளை சோறோட சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டாக சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரு கறியோட சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸாக போடுங்க. ஒரு கறியோட வெள்ளைச்சோறும் இந்த ஒரு கறியுமே நல்லா இருக்கும் சாப்பிட. குழைச்சி சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் சமைச்சு பார்த்து சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸ் போடுங்க. சாப்பிடுங்க, சொல்லுங்க சொல்லுங்க
யம்மியா இருக்கு, நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
சொல்லுங்க.
யம்மியா இருக்கு, நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.
ஆ.
அம்மா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.